சீக்கிரம் ஆடி. இவ வரத்துக்குள்ளே பாதி உயிர் போயிடுங்க. தலை சீவிரா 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 ஒன்றரை மணி நேரம் தலை சீவிட்டு இருக்கா. ஒரு நூறு அடி கூந்தல் இருக்கு பேர் உனக்கு.
கல்யாணம் நடக்குமா நடக்காதான்ட்டு இந்த வீடியோ எண்டில் பாருங்கள். நாங்கள் வந்து டேட்டு கேட்க போனோம். ஆனால் அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னு இந்த வீடியோ எண்டில் பாருங்கள் தெரியும்.
இந்த பாட்டியை பார்க்க எங்கள் வீட்டு ஏத்தாப்புல ஒரு பாட்டி இருப்பாங்க, அவங்கள மாதிரியே இருக்குது. இறந்துட்டாங்க அவங்க.
எல்லாரும் எடுத்துங்க, எல்லாரும் எடுத்து
நாலு பேர் எடுத்துக்கங்க, அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு காசு
கொடுத்துருங்க. அவங்க அங்கே கொடுத்துட்டேனே எல்லாத்தையும், அங்கே கொடுத்துட்டு வாங்கி.
ஆ
சரி சரி
போயிட்டு போவாருங்களேன், தண்ணியில் காலை நனைச்சிட்டு தான் வருவா. இது ஒரு பழக்கமாக போயிடுச்சு இவளுக்கு.
கேமரா அம்மாட்ட கொடுத்துட்டு விழுடி. ஏ தக்காளி. ஹலோ நம்ம நம்பி சலாம், எப்படி இருக்கேன்? நான் ரொம்பவே நலம். இன்றைக்கி நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க காலையில். கல்யாணம் நடக்குமா நடக்காதான்ட்டு இந்த வீடியோ எண்டில் பாருங்கள். நாங்கள் வந்து டேட்டு கேட்க போனோம். ஆனால் அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னு இந்த வீடியோ எண்டில் பாருங்கள் தெரியும். உண்மையாகவே இது ட்விஸ்ட்டாக இருக்குது. இவ வேறு என்னன்னா ஓவராக பண்ணிகிட்டு இருக்கா, அவன் தம்பி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான்ட்டு. பாருங்கள் இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தேன் எப்போ ப்ரோ எப்போ ப்ரோன்ட்டு. இந்த இந்த வீடியோவில் எண்டில் சொல்லியிருப்பேன். இப்போ நான் சொல்லியிருந்தா நீங்கள் வீடியோ பார்க்க மாட்டீங்க. அதனால ட்விஸ்ட்டாக கொஞ்சம் இதாக கொண்டு போவோம். பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். என்ன தக்காளி கண்ணே செஞ்சுட்டு இருக்க, அவளுக்கு கண்ணு வலி போல இருக்குது. ஓகே பாருங்கள்.
வண்டி சவிங்கடி, கத்தாத நாய் மாரி. வீட்டை கூட்டிட்டு வா, வண்டியிலே இருக்குவா. எங்கன்னா ஒன்று வண்டியிலே வச்சிடுறாரு. செருப்பு பார்த்தீங்களா, புது செருப்பு நமக்கு. எம்மே சீக்கிரம் ஆடி. இவ வரத்துக்குள்ளே பாதி உயிர் போயிடுங்க. தலை சீவிரா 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 ஒன்றரை மணி நேரம் தலை சீவிட்டு இருக்கா. ஒரு நூறு அடி கூந்தல் இருக்கு பேர் உனக்கு. ஓகே, எப்பே இதில் இறக்கிறதுக்குள்ள பாதி உயிர் போயிடுதுங்க. போயிட்டு போவாருங்களேன், தண்ணியில் காலை நனைச்சிட்டு தான் வருவா. இது ஒரு பழக்கமாக போயிடுச்சு இவளுக்கு. பாருங்க, தண்ணியில் காலை நனைக்கிறா பாருங்க. நானா பொய் சொல்கிறேன் நினைப்பீங்க, இருங்க வரேன், சீக்கிரம் வரேன். இந்த பாருங்க, இந்த பாருங்க, பார்த்தீங்களா நான் என்ன சொன்னேன்? சாத்திட்டு வா. அன்னைக்கு கேட்டால் சாத்தான் போட்டு நான் ஆடு ஃபுல்லாக தின்ட்டு போயிட்டு முருங்கை பொத்த எல்லாத்தையும். ஓகே, பண்ண வேண்டியதாங்க. போயிட்டு ஐயர்கிட்ட எப்போ தான் தேதியை குறிக்க போகிறீங்க அப்படின்னு இருங்க. நான் ஓட்ட ஓட்ட இப்போ காக்கா பேக்குலேருந்து குருவி பேக்கு மாறிட்டா.
தான் சொன்னாங்க, பேசாம இருந்து.
இது குருவி பிடிக்கிற மாரி இருக்குது இப்போ. இன்னும் போக போக அணில் குத்த ஆரம்பிச்சிருவா.
துப்பட்டெல்லாம் ஒழுங்கா வச்சுக்கலாம்.
அணில் அணில்லாம் வச்சுருப்பா. அணில் குருவியெல்லாம் பிடிச்சி பிடிச்சி போடுவாங்க. அவ நீ பொத்துரி.
ஓ, இதை ஒத்து. ம், இதுல கால் வைக்கிறது காணா.
ஆ இருடி வரேன், எடுத்து விட்றேன். இப்போ இருக்கா எப்படி?
ஆ, இருக்கு.
இதில்
ஆ, இதுல இருக்குது.
போலாமா?
இதாண்டி.
ஓகே, கிளம்ப வேண்டியதாங்க. நிறைய பேர் எப்போ ப்ரோ தேதி சொல்லு ப்ரோ, Marriage தேதி சொல்லு ப்ரோ. நீங்கள் இந்த வீடியோ எண்டில் சொல்கிறாங்க எப்போன்ட்டு. இது சொன்னோன்னே நாங்கள் போயிட்டு பத்திரிக்கை அடிக்கணுங்க. ஏன்னா அவங்க வீட்டில் ஓகே, பட் என்ன அவன் தம்பி தான் கொஞ்சம் கோளாறு கொடுக்குறான். தம்பி அண்ணனும் பார்த்துக்கலாம். இப்படி போமா? இல்லை தலை இதுக்குள்ளே ராலி ஓட்டிட்டு வரிய தலை. இதை வேற குறுக்க போட்டிருக்காங்க. ஓகே, கிளம்ப வேண்டியதான். பேய் வீடு இல்லடி அது, வீடுடி ஆண்டி நீ வேற.
இப்படியே போ.
இப்படியெல்லாம் போக முடியாது, அதை சுற்றி சுற்றிட்டு போகணும். இதுதான் நமக்கு ஷார்ட் ரூட்டு. நம்மளை பெட்ரோல் தீர வைக்கவே சொல்கிற, பெட்ரோல் தீர வைக்கவே முடிவு பண்ணுறாப்புல இருக்குது. நான் பெட்ரோல் சேகரிச்சுட்டு இருக்கேன், இப்போ வந்து சல்லுன்னு குறைக்க பார்க்குறான். அப்படியே பெட்ரோல் காசு கொடுத்து கிழிக்கிற மாரி. இப்போ அவள் தான் கொடுக்கணும் நானூறுரூவா. காடஞ்சத்தி கோயில் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க, ஐயனார் கோயில். நான் அங்கே போய் தாங்க பிறந்தேண்ணா. எங்கள் அம்மாவுக்கு இதுக்கப்புறம் குழந்தை பிறக்காது அப்படின்னாங்களாம். அதுக்கப்புறம் அந்த சாமி வேண்டிக்கிட்டு போனாங்களாம். அதுக்கப்புறம் நான் பிறந்தேன்னா அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார். ஏன்னா அதுக்கப்புறம் எனக்கு எனக்கே ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிட்டுங்க அந்த சாமி. எனக்கு நான் நிறைய வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், காடஞ்சத்தி கோயில் சாமி தான் ஃபஸ்ட்டு எனக்கு பிடிக்கும். எதுவும் எதுனா காடஞ்சத்தி ஐயனாரப்பா அப்படின்னு தான் வேண்டுவேன். இதான் இப்போ அந்த கோயிலில் போய்ட்டு ஐயர், எங்கள் அம்மா தெரிஞ்ச ஐயர் ஒருத்தவங்க இருக்காங்க, பெரிய ஐயர். அவங்கள்ட்ட கேட்டு இதுமாரி Marriage பண்ண போகிறோம், நீங்களே நல்ல நாளாக பார்த்து சொல்லுங்கள் அப்படின்ட்டு எங்கள் அம்மா கேட்க போகிறாங்களாம். அப்படியே சாமி கும்பிட்டு நானும் உங்கள்கிட்ட நான் என்ன தேதியில் Marriage ன்னு நான் சொல்கிறேங்க. இங்கே ஒரு நாய் ஒன்று துரத்துங்க என்னைய, கருப்பு நாய். இங்கே இந்த வீட்டிலேருந்து தான் நல்ல வேளை காணும் அதை. எப்போ போனாலும் பின்னாடி துரத்துங்க. ஒரு நாளைக்கு இறங்கி பொழிச்சுன்னு ஒன்று வச்சு விட்றணும். ஓகே,
இந்த சந்துக்குள்ள கூட்டிட்டு வராத, பயமா இருக்கு.
அது செத்து போயிட மாட்டாடி.
நல்ல காரியத்துக்கு போகும்போது பேசுற பேச்சுலடா நீ பேசுற.
ஹாய் குட்டி, ஏ கத்தாத கத்தாத.
ஆ? அவசர
அதுவும் காலேஜ் விட்ற டைமாக தாங்க போகிறோம். பொண்ணுங்களை பார்த்து சைட் அடிக்கலாம். ஐயோ இவ வேற நல்ல நாள்லேயே க கடுப்பாவா இப்போலாம். ஐயோ பார்த்தீங்களா காலேஜ் பொண்ணுங்களாம் நிற்கிது. தப்பு பண்ணிட்டேன், இந்த சைடாக வந்துட்டேன். போகலாமா?
ஐயோ இந்த வீடியோ பார்த்துட்டு திட்ட வராங்க. மணி வந்து இப்போ எத்தனைனா எட்டரை தாங்க ஆகுது. காலேஜ் எல்லாம் காலேஜ் ஏ போக டைம், சரி காலேஜுக்கு போகிற டைம். இது ஏன்டா இவன் யாரா அவன் கோமாளி, ஏ இறந்துருவ. எப்படி இந்த மாரி இருந்தால் உடனே என்ன ப்ரோ கோமாளின்னு சொல்கிறீங்க ப்ரோ. இது இப்போ நம்ம போய் ஊட்டுனா என்னைய சொல்லுவாங்க ப்ரோ, உங்களுக்கு தெரியாது. இப்போ நான் போயிட்டு இது பண்ணுறேன்னு வச்சுக்கிறேன், நீ தான்டா காரணம் அப்படின்றாங்க. இப்போ பாருங்க யார் மேலே தப்பு. அதுக்கு தான் வீடியோ எடுத்துக்கிட்டே போகணும். நீங்கள் உடனே என்ன ப்ரோ கோமாளின்னு சொல்கிற அவரை அப்படிம்பீங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நீங்களும் போயிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்கள். அதனால தான் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் வீட்டு பிள்ளையா என்னை மன்னித்து விடுங்கள். சரி ஓகே, போக வேண்டியதான். ஃபஸ்ட்டு போய் எங்கள் அப்பா அம்மாவை பிடிக்கணும், எங்கே போயிட்டுருக்கான்னு தெரில.
A few moments later.
ஒரு வழியாக வந்துட்டோங்க. இல்லை சேகர் வந்தோடனே நீ வேலையை காட்டுறியா? ஆலங்குடி வந்துட்டோம். ஆலங்குடி போய் தலைஞாயிறு ரோட்டில் போகணுங்க. இந்த இடம் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன். நான் கட்ட குஞ்சாலாம் வந்திருப்போம் அந்த கோயிலுக்கு. இன்றைக்கி சரியான கூட்டமாக இருக்குங்க. ஏப்பா இன்றைக்கி சரியான கூட்டமாக இருக்கும். ஏன்னா அன்றைக்கி புதன்கிழமை. இந்த கோயில் வந்து புதன் சனி ரெண்டு கிழமையில மட்டும்தான் ஃபேமஸ். ஃபேமஸுங்கிற பாருங்க, நிறைய கூட்டம் வரும். ஓகே, கோயிலுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணிக்கிறேன். எங்கள் அப்பா அம்மா போயிட்டாங்க. இதுதான் கோயில் என்ட்ரன்ஸ். யாரும் இல்லை இல்லை. இதுதான் கோயில் என்ட்ரன்ஸு. காலையிலே நிறைய போயிட்டு போய் நிறைய பேர் போயிட்டு வந்துட்டாங்க. எதனால தெரியல, வீடியோ ஃபுல்லாக திக்கிக்கிட்டே தாங்க இருக்குது. அதான் சேரு எப்போ எப்போ ஆனால் ஜாலியாக இருக்கும். ஆனால் இந்த கோயிலுக்கு சின்ன பிள்ளையில வந்தப்போ வேறு ஃபீல், ஆனால் இப்போ வேறு ஃபீல். கோயில் ஃபுல்லாகவே மாறிடுச்சு. பார்க்கலாம் கூட்டமாக இருக்கா கூட்டமாக இல்லையான்னு. காலையிலே கூட்டமாக தான் இருக்கும். எம்மே அது எப்படி எங்கள் அப்பா மட்டும் ஸ்பீடாக வந்துட்டார் போல இருக்குது எங்கள் அம்மா அழைச்சிட்டு. நாங்கள் அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் தாங்க கழித்து கிளம்புனோம். ஏன்னா இவ தலை சீவவே பல வருஷம் ஆகிட்டு. போங்க ஏ போயிட்டு குளிச்சுட்டு தாண்டி இந்த கோயில் உள்ள போகணும். வேணா போய் குளி. டேடி வண்டி எங்கே கிடக்கு? இறங்கு இறங்குடி இறங்கு.
வண்டியே காணோம்.
தெரியலையே.
வண்டியே காணும், எங்கன்னு தெரில. நைனா பாரு, வண்டி வேற எங்கேயாவது போட்டிருக்க போகிறாங்க. இல்லை கோயில் மாதிரி வந்துட்டோமோ? இந்த கிழிச்சிருக்கு. நான் காடஞ்சித்தி தான் என்கிட்ட சொன்னாங்க, உன் கோயில் இருக்குடா கிளம்புடான்னாங்க. என் கோயிலுக்கு தான் வந்திருக்கேன்.
நீ கட்டிட்டு.
ஆனால் ஏன் என் கோயில்னால் நான் எனக்கு பிடிச்ச கோயில். என்னடி பண்ணுறேன் இங்கே இங்கே வந்து உன் வேலையை பார்க்காரி.
ஹலோ, கோயில்ல இருக்கோம்.
ஆ ஆமாம் ஆ சரி
ஆ சரி சரி, இப்பதான் வந்து நிக்கிறோம்.
ஆமாம்.
இல்ல இல்ல வெளியில நிக்கிறோம் அந்த கடைக்கிட்ட.
எங்கே இருக்காங்களா?
ஆ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களாம். சாப்பிடு நம்மளை சாப்பிட்றதுக்கு தான் ஃபோன் பண்ணாங்கன்னா ஃபோன் சவுண்டு கேட்கல.
எங்கே எந்த இடத்துக்கிட்ட இருக்காங்க?
ஏதோ ஹோட்டலுக்கிட்ட வெளியில இருக்காங்களாம். ஏன் நீ போறியா?
வேணாம் வேணாம்.
ஆ
சரி வாங்க உட்காருவோம்.
உள்ள ஒரு
ஒரு வழியாக கோயிலுக்கு வந்துட்டோம். தக்காளியை பாருங்க, எங்கள் அப்பா வந்து சாப்பிட போயிட்டாங்க எங்களை விட்டுட்டு.
எங்களை விட்டுட்டு போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஐயரை வேறு இருக்காங்களான்னு தெரியலை, ஐயரை போய் பார்க்கணும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
என்ன டேட்டுன்னு சொல்றோம்.
இந்த வீடியோ எண்டில் சொல்கிறோம். நான் கண்டிப்பாக அவர் சொல்லுவார், அந்த டேட்டில் சொல்கிறோம். உடனே டேட் சொன்னால் நாளைக்கே பத்திரிக்கை அடிக்க வேண்டியதாங்க. பத்திரிக்கை அடிச்சுட்டு எல்லாரையும் இன்வைட் பண்ண வேண்டியதான். இங்கே வந்தாலே காக்காவாக கத்தும். வெள்ளை காக்கா பக்கத்தில் ஒன்று இருக்குது. சரி ஓகே, எங்கள் நைனா வரட்டும்.
என்ன வெள்ளை காக்கா நீ தான் என்ன மட்டும் சொல்ற?
ஏ ஓடி போயிரு, வாயை உடச்சிருவேன், கடுப்பாதுங்கிற கோயிலை சுற்றி பாரு. தான் இந்த கோயில் தாங்க. ஃபைனலி எங்கள் நைனா வந்துட்டாரு. மா வாங்க, எடுத்துட்டு வாங்க.
மம்மி செப்பலை கட்டுங்க.
செப்பலை கட்டி போட்டு காலை நனைச்சிட்டு குளிக்கிறவங்க குளிங்க.
நீ வா.
இருடி வரேன். மா பார்த்து இறங்க, வழுக்குமா சொல்லிட்டு சொன்னாங்க. பார்த்து இறங்க. தக்காளி பார்த்துக்க, ஏற்கனவே பிதுங்கி போயிடுவேன்.
மம்மி
ஆ ஆ வழுக்கும், அந்த படி வழுக்கும், பார்த்துங்க. ஏ பார்த்து இறங்கடி தக்காளி, பிதுங்கிறாத. ஐயோ என்னம்மா,
சும்மா வழுக்குருமா அந்த இடம்.
அவ்வளோதான். இங்கே எப்படி வழுக்குதுன்ட்டு. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. போ மோரையும் ஆளையும் பேரு. எங்கள் அம்மா சாமி கும்பிட்டு பெரியாச்சி குறையும். நான் எந்த குறையும் வைக்கிறோமா? அம்மா விளக்கு ஏற்றுறாங்க. சின்ன பிள்ளையிலேருந்து சாமி பார்த்துக்கிட்டு இருக்கேன்டி, ஒரே மாரி தான் இருக்குது. எதுவுமே அவங்க ரெடி பண்ண மாட்டாங்க. ஏம்மா கோயிலை கட்ட மாட்றாங்க?
என்ன பண்ணாங்க?
ஆ.
இவர் தான் அந்த கோயிலை புதுப்பிச்சாராம். கட்ட மாட்டாங்க.
போங்க.
எத்தனை குதிரை சிலையெல்லாம் இருக்கு. குதிரை, யானை, சிங்கம். ஃபைனலி சுற்றி முடிச்சாச்சு. ஒரு சுற்று தான் சுற்றணும். அப்புறம் ஐயரை பார்த்துட்டு போக வேண்டியதான். நான் என்னன்னு சொல்கிறேன். என்னடி
ஆமா.
இருட்டுது வேற அந்த பக்கம். ஓகே பார்க்கலாம் ஐயர் என்ன தேதி சொல்கிறான்ட்டு. சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. தக்காளியை பாருங்க, கூட்டம் இல்லைங்க, நல்ல வேலை. சனிக்கிழமை வந்து தான் இன்னும் கூட்டமாக இருந்திருக்கும். அப்படியே விழுந்துட்டோம். கேமரா அம்மாட்ட கொடுத்துட்டு விழுந்துடி. அம்மா ஹெல்மெட்டை மாட்டிங்க. ஆ சும்மா சொன்னேன். ஏ தக்காளி.
ஆ.
ஓகே ஐயர்கிட்ட போவோம். உட்காந்துருக்கோம். எங்கள் அம்மா பாருங்க. எப்போம்மா ஐயரை பார்க்குறது?
ஆமா மேல
ஒரு பத்து நிமிஷத்துல வரேன்னு இருக்காரு, வந்துடுவாரு.
ஓகே நாங்கள் பார்த்துட்டு என்ன தேதினா சொல்கிறேன். வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். அப்புறம் சாமி ஊரில் கும்பிட்டாச்சு.
கண்டிப்பா Marriage பண்ணு.
ஒரு சுற்று தாங்க சுற்றணும். நேரத்துக்கு வந்துருங்க. சீக்கிரமாகவே எங்கள் அம்மா சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். எங்கள் டேடி ஐயனார் பின்னாடி இருக்காரு.
ஆட்டுக்குட்டி இங்க பின்னாடியே வருது நம்ம பின்னாடி.
சாமி
தக்காளி என்ன ஆட்டுக்குட்டிக்கு இது விட்டுறியா? இங்கே இருங்க.
ஆ, பாவம். வா இங்க வா குட்டி.
பா பாவம்மா ஆட்டுக்குட்டி முட்டை இல்லை சேகரு, இதை சேகர் டூ என்னடி பண்ணுது அந்த சைடு பார்த்துட்டு?
சாப்பிடுது வாய்க்குள்ள வச்சு.
நம்மெல்லாம் அப்படி கையால கையால குத்தி திம்போம்.
அது பல்லு
அதால
அதெல்லாம் திங்க முடியல.
பல்லு குட்டி குட்டி பல்லா இருக்கு.
ஓ கொம்பை இறங்கிட்டா ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க வந்து என்னது சொல்ற, கொம்ப இறங்கிட்டான்.
ஐயோ கடவுளே, கொம்பை இறங்கிட்டா ஃப்ரெண்ட்ஸ். ஊத்து விட்றி.
அது சாப்பிட்டு வாங்குவோம். இந்த பாரு அதுவே வாங்குது. இந்த
அவ்வளோதான், உனக்கு இன்னைக்கு பசி அடங்கிட்டு. அவ்வளோதான், அதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இன்னுமே அவங்கள்ட்ட இல்லை நம்ம கிளம்ப வேண்டியதான் அப்படின்னு.
மெதுவா சாப்பிடு.
இந்த சாமியாருக்கெல்லாம் காசு போடு.
தக்காளி நமக்கு எதுவும் இந்த தேங்காய்
அவங்க தம்பி கையில கொடுங்க.
தேங்காய் இல்ல.
தேங்காய் இல்லையா?
ஏ அந்த சாமி உட்காந்துருக்கவங்கலாம்.
ஆ ஏ ஆட்டுக்குட்டி நாங்கள் கிளம்புறோம். எடுத்துட்டு கேமராவை. இந்தா எல்லாரும் எடுத்துங்க, எல்லாரும் எடுத்து
நாலு பேர் எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு காசு கொடுங்க.
கொடுத்துருங்க.
அஞ்சு அஞ்சு ரூபா வாங்கிக்கோங்க. இந்த அவங்களுக்கு கொடு.
அவங்க அங்கே கொடுத்துட்டேனே எல்லாத்தையும், அங்கே கொடுத்துட்டு வாங்கி.
மொத்தமா கொடுத்துட்டியா? சரி வாங்கி. ஆ சரி
சரி சரி
சரி.
சரியா வாங்கிங்க. செருப்புங்கடி பாருங்க, செருப்பு மட்டும் எவ்வளோ ஸ்டைலாக கிடக்குன்னு.
வேணுமா பொரி உருண்டை எதுவும் ரெண்டு இருக்கும்.
ஏதாவது வாங்குங்கம்மா.
வாங்கிக்கோங்க.
வா, உனக்கு எது வாங்குறது வாங்கு.
பொரி வாங்குங்க.
முடிஞ்சா
இந்த இந்த பொரி வாங்க, பொரி வாங்குங்கம்மா. தக்காளி உனக்கு பிடிச்சதை வாங்கடி.
இந்த கடலை
கல்ல கல்ல போயிட்டு வாங்க.
அங்கே வாங்கிக்க.
போட்டுட்டேன்.
பக்கத்தில் ஆத்தாட்டையும் வாங்கிக்கோங்க.
வேற
என்ன அந்த தட்டை வைங்க.
எவ்வளவு பாக்கெட் இது?
அவ்வளோதான்.
விதை வாங்குங்கம்மா.
ஆ
விதையெல்லாம் வாங்குங்கம்மா நிறையா வாங்குடி. விதை பிடிச்சத கீரை விதை இதெல்லாம் இருக்கும் பாரு.
இது என்னதுன்னு தெரியாது.
பாவக்காய் விதை,
ஆமாம், பக்கத்து வீட்டு தான் மேய்ஞ்சிட்டு போயிருது. எங்கே வச்சா அப்பா ரெண்டு நாளாக வந்து மேய்ஞ்சிட்டு போயிடும்.
வாங்க, அப்செட் வாங்க.
எடுத்துக்க எடுத்துங்க.
வேணாமா?
அதுதான் உனக்கு இந்த முறுக்கு வாங்கவா?
ம், இந்த முறுக்குலாம் வாங்குங்க.
இந்தாங்க,
அவங்கள்ட்டே வாங்கு,
வாங்கிக்கோங்க.
இந்தா.
தேங்காய் பாறை வாங்கிக்கோங்க.
அது என்ன
அவங்கக்கிட்டே வாங்க. அப்புறம் இவங்கள்ட்ட விட்டீங்கன்னா சீடை விடுங்க. அந்த சீடை, இந்த சீடை.
இது அடி இது வேணுமாடி?
ம்,
மச்சான் அப்பட்டு ஒப்படா அப்படா
என்னது பப்படம்? பப்பட்டா? பப்படம்டி.
பப்படம்
அப்போ அந்த பப்படம் கொடுங்க அத்தா.
எடுத்துங்கடி ஐயா.
நீங்களே எடுத்து கொடுங்க.
இந்த வா. இதுதான்
வாங்கியம்மா வாங்கியம்மா.
இதெல்லாம் ஸ்கூல்ல சாப்பிட்றது தானே.
ம் ஆமாம், அதுக்காக தான். அதுக்கு தான் குழந்தைங்க.
சீடை எடுத்துக்கிட்டியா?
ஆ, அதுதான் எடுத்தது.
சீடை நல்லா இருக்கும்.
வேற எதுவும் பிடிச்சா எடுத்துக்கடி.
அவ்வளோதான்.
மூணு பேர்ட்டையும் வாங்கியாச்சு. அப்புறம் அவங்கள்ட்ட அந்த பொரி வாங்கியாச்சு.
அந்த அப்படம் அவ்வளோதான்.
அப்படம் நடி, பப்படம்.
பப்படம் அவ்வளோதான்.
ஒன்று போதும்.
ஆ
வேற எதுவும்
வேணாம்.
அவ்வளோதான். அங்கே வேற வாங்கியிருக்கோம்ல.
இங்கே வேற அஞ்சு ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஓகே. இல்லை இது வாங்கடி. இந்த இந்த பாட்டியை பார்க்க எங்கள் வீட்டு எய்த்தாப்புல ஒரு பாட்டி இருப்பாங்க. அவங்களும் மாதிரியே இருக்குது. இறந்துட்டாங்க அவங்க. அதனால தான் எல்லாட்டையும் மூணு பேர்ட்டையும் வாங்கினது. வா போ. சரி, வந்துட்டுங்க எனக்கு. எப்பா அப்படியே ஐயர் வீட்டுக்கு போயிட்டு போக வேண்டியதாங்க. எங்கள் அம்மா வரப்பே பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க ஐயர். வாங்க அப்படியே ஐயர் வீட்டை பார்த்துட்டு போக வேண்டியதான். பார்த்துட்டு போவோம். போவோம்
அவர்கிட்ட தானே. அதான் இந்த கூட்டமாக இருக்குடா. அவங்களாம் போன
அப்பா
அப்படியே நின்று கேட்டு போவோம் வாங்க.
இதை பிடிச்சிக்கோ.
உடனே சொல்லிடுவார்ல.
ஆ அந்த கூட்டம் வருஷப்படி தான் பார்ப்பாரு.
ஆ, உங்களை தான் தெரியுமேம்மா.
என்ன தெரியும் அவர் உள்ள
நம்ம டேட்டு தானே கேட்க போகிறோம். நாலு அவர்கிட்ட கேட்டு போவோம் வாங்க.
என்ன நிற்கிறாங்கல்ல.
ஓகே, ஐயரை பார்த்துட்டு வரோம். கூட்டமாக இருக்குது, கூட்டமாக இருக்குடி.
இறங்கு.
A few moments later.
ஓகேங்க, அவ ஐயர்கிட்ட பார்த்தாச்சுங்க. ஐயர் நாங்கள் வரிசையிலலாம் நிற்கல, அவரை கூப்பிட்டு எங்கள் அம்மா கேட்டாங்க, இதுமாரி எந்த நாளில் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனால் சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க எங்கள் அம்மா அவங்கள்ட்ட. அவர் சொல்லிட்டார், இருபத்தி மூணுங்க, இருபத்தி மூணாந்தேதி Marriage எங்களுக்கு. ஆனால் பத்து நாள் தாங்க இருக்குது. என்ன பத்து நாளுக்குள்ளே எங்கள் அம்மாட்ட கேட்டேன்னா பத்து நாளில் இவ்வளோதான் தான் போனோடனே பத்திரிக்கை அடிச்சிருவோம், ஏன்னா இன்றைக்கே அடிக்க போகிறாங்களாம். இன்றைக்கி அடித்து நாளைக்கு வந்துடும் போல இருக்குது. நாளைக்கு நான் வீடியோ போடுறேன் பாருங்கள் பத்திரிக்கையை. அதான் ஐயர் சொல்லிட்டாரு இருபத்தி மூணு வச்சிங்க நாள் நல்லா இருக்குது அப்படின்னு. வெள்ளிக்கிழமை, இன்னும் பத்து நாள் இருக்குங்க கரெக்டாக. பத்து நாளாக இல்லை எத்தனை நாள் கணக்கு பண்ணிங்க. இன்றைக்கி தேதி பதினாலு.
நேரம் நேரம் வண்டிக்குள்ள
ஐயோ ஐயர் என்ன சொல்கிறாரு, வீடியோலாம் பார்ப்பாராங்க ஐயர். ஐயோ கடவுளே. சரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இருபத்தி மூணாந்தேதி எல்லாம் வந்துருங்க. வெள்ளிக்கிழமை மாரியம்மன் கோயிலில் தான் பண்ணலான் இருக்காங்க எங்கள் அப்பா. என்னன்னு கேட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் என்னன்ட்டு டீட்டெயிலாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் அப்டேட் தெரிஞ்சுக்கொள்ள கண்டிப்பாக ஆளில் போட்டுங்க. இனிமேல் Marriage வீடியோ அப்புறம் ட்ராவலிங் ரிலேட்டடான வீடியோவும் வரும், கண்டிப்பாக பாருங்கள், பார்க்கலாம். அப்புறம் தக்காளி தான் என்னடா பத்து நாளா அப்படிங்கிறா. ஐயர் உடனே சொல்லிட்டாரு, உடனே கிளம்பிட்டோம் நாங்களும். வீடு எடுக்கக்கூடாதுங்க ஐயர்லாம் எடுத்தால், அதனால தான் எடுத்திருக்கேன். ஆனால் அதை போட மாட்டேன், அதனால தான் இதுலேருந்தே எடுத்து போட்டேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. இருபத்தி மூணு கல்யாணம் வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. இப்போ தம்பி அண்ணன்ட்ட தான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவனா அவங்க அத்தை பேசிக்கிறேன்ட்டாங்க, நீங்கள் சீக்கிரமாக கல்யாணம் வைங்க, அப்போ தான் அவங்க ஒத்து வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணுறோம். எல்லாமே தக்காளிக்காக தான். ஏன்னா அவளுக்கு இவ்வளோ பிரச்சனையும் நான் கூட இருந்து ஹெல்ப் பண்ணாதாங்க உண்டு. அதனால தான் நான் வந்து Marriage-க்கு ஒத்துக்கிட்டேன், அவள்கிட்டையும் சொன்னேன். அப்புறம் நம்ம பார்த்துக்காம யாருங்க பார்த்துக்க போகிறா சொல்லுங்கள். ஏன்னா எனக்கும் பிரேக்கப்பில் இருந்தேன் நானும். அந்த கஷ்டத்தில் இவ தான் என் கூட இருந்து நீ ஒரு ஆளாக வருவடா அப்படின்னு சொல்லி என்னை இந்த ஆளை இந்த அளவுக்கு ஆக்குனது அவள் தான். ஒவ்வொரு விஷயமும் சரி பார்த்து பார்த்து பண்ணுறா. அப்புறம் நான் ஏன் அவளோட லைஃப் பார்ட்னர் ஆகக்கூடாதுட்டு யோசித்து நான் வாடி நம்மளே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் என்னை தப்பாக நினைக்கலாம், என்ன ப்ரோ ஃப்ரெண்டாக இருந்துட்டு இப்படி பண்ணிட்டீங்கன்னு. நான் போன வீடியோவில் சொன்னால் தான் இப்பவும் சொல்கிறேன். ஏன்னா என் கூட இருந்து ரொம்ப என்னதை சப்போர்ட் கொடுத்தது அவள் தான். அப்புறம் அவளுக்கு ஒரு ஹெல்ப்னால் நான் தான் பண்ணணும். அப்படி நான் கல்யாணம் பண்ணணும்னு வச்சுங்களேன், அவள் எங்கேயாவது போகிறேன் அப்படி இப்படிங்கிற எப்படின்னா அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்குறது இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா அவள் இப்படி இருந்து வளர்ந்துட்டா அவள். நானே ஏன்டி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அதுக்கே ஒத்து வரல ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஏ ஃப்ரீ ஃப்ரீயாக இருக்கலாம்டி, நீ ஃப்ரீடமும் நானும் விட்டுருவேன், எப்பவும் போல இருடி அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா எங்கள் அம்மாட்டெல்லாம் நான் சொல்லிக்கிறேன்டி அப்படின்னு சொன்னனால தான் சரி அப்படின்ட்டாங்க அவ.
ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். Love you all, take care, bye. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் என்ன இன்னுமே Marriage வீடியோ தாங்க, டேரெக்டாக Marriage வீடியோ தான். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோ வரும். எப்போ கல்யாணம் நான் பத்திரிக்கை அடிச்சுட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். Love you all, take care, bye.